ஹை வர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த car வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இவங்க வந்து இப்போ வந்து ரேட்டை வந்து ஹை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தனால அவங்க வந்து ப்ரைஸை லெஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதே car தான், ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க ஒன் பை ஒன்னாக. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸ்விஃப்ட்டை பொறுத்தளவுக்கு நல்லா வேல்யூ உள்ள வண்டி தான். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் அது தெரியாத நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இருந்தாலுமே அவங்க வந்து ரேட்டை வந்து இப்போ கம்மி பண்ணி சொல்லியிருக்காங்க. அது போக இந்த மாதிரி இந்த அமௌண்ட் வண்டியோட அமௌண்ட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேனாலும் விசாரிச்சுட்டு கூட எடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துலையோ மெக்கானிக் வச்சோ நீங்கள் அழகாக பார்த்து கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். அண்ட் அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, மெக்கானிக்கை கூட்டு போய் நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் நீங்களும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையான பர்சனாக தான் தெரியுதாங்க. ஸோ நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி நேரில் கூட நீங்கள் பார்த்து பேசிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மொபைல் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் வேரியண்ட் வந்து LTI variant. Engine பார்த்துக்கிட்டிங்கன்னா diesel engine. Number of owners வந்துட்டு சிங்கிள் ஓனர். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன், TN 81 A 0060. நல்ல ஃபேன்சி நம்பர். ஸோ நீங்கள் TN 81 A60 மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டால் போதும். கலர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒயிட் கலர். இன்சூரன்ஸ் வந்துட்டு அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்குது. அக்டோபர் 2019 வரைக்கும் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. ஐடி வேல்யூ பார்த்துக்கிட்டிங்கன்னா 3.90 போட்டிருக்காங்க. பட் ஃபுல் இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்காங்க. 13,000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க ஃபுல் இன்சூரன்ஸ். 5 டயருமே உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷன் 50% இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பக்கா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்விஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ ரொம்பவே அதிகம். நீங்கள் ஒரு 10 வருஷம் 12 வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேல் பண்ணால் கூட ஒரு நல்ல மார்க்கெட் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு சேல் ஆகும். கிலோமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ், ஒரிஜினல் பெயிண்ட், எந்த ஒரு வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணலை. ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் வண்டி டெலிவரி எடுத்து 19,000க்கு அக்சசரிஸ் போட்டிருக்கேன். 4 விண்டோமே பவர் விண்டோ.
சிங்கிள் டின் MP3 player போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பென் டிரைவ், SD card, aux கேபிள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 4 டோருக்குமே பயனியர் ஸ்பீக்கர், கம்பெனி ஸ்பீக்கர் போட்டிருக்கேன். அவுட்புட் நல்லாவே இருக்குது. சவுண்ட் நல்லா இருக்குது. மியூசிக் கேட்க ரொம்பவே நல்லா இருக்குது. Seat cover leather seat cover தான் போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த வண்டி எடுத்தால் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் வண்டி பார்க்க வரும்போது உங்களுக்கு A to Z தெரிஞ்ச நல்ல மெக்கானிக்காக அழைச்சிட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தரோவாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். இதுக்கெலாம் நீங்கள் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணால் தான் வந்து நான் இதெல்லாம் பண்ணுவேன், டெஸ்ட் ட்ரைவ் கொடுப்பேன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் இன்ஜின் டாப் டு பாட்டம் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. நல்ல மெக்கானிக் வச்சு இன்ஜின் ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரேட் பேசினா போதும். NOC clear பண்ணியாச்சு. ஸோ ஃபினான்ஸ் வேணாலும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் கொடவாசல், அங்கே தான் வண்டி இருக்குது. வண்டியோட இமேஜும் நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். அமரான் பேட்ரி போட்டிருக்காங்க. 2017 தான் போட்டிருக்காங்க. இந்த 19,000 நான் செலவு பண்ண பில்லு. டயர் கண்டிஷன் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 4,75,000 ரூபா, 4,75,000. நீங்கள் ரெடி கேஷில் எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் நான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணித்தரேன். நீங்கள் 2-3 இடத்துல நீங்கள் விசாரிங்க. நல்ல இன்னொரு வேறு டீலர்கிட்ட வந்து இந்த வண்டி ரேட் பேசுங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது இவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக தெளிவாக வந்து தரமாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கிட்டு எனக்கு கடைசியாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் இந்த வண்டியை பற்றி டவுட் இருந்தால் கண்டிப்பாக.
car பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. வேணுங்கிறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் சிறப்பான கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. Keep love and keep support.